3 வேளை உணவு, தங்குமிடமும் வழங்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர்லேருந்து அதிகபட்சமாக 3 வருடம் அனுபவம் உள்ளவர்கள் வரை இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா சிஎன்சி மற்றும் விஎன்சி மிஷினில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், செட்டிங் நாலேஜும் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷருக்கு பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு 16,000 சம்பளம் ப்ளஸ் 1,000 ரூபா அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும். இதுவே 2 வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 17,000 சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் 1,000 ரூபா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. 3 வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 18,000 சம்பளமாகவும் 1,000 ரூபாய் அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் 3 வேளை உணவு, தங்கும் இடமும் வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் நமக்கு இன்க்ரிமெண்ட்டும் போனஸும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப்பும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடினா உடனடியாக அவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.